Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை உபாகமம் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். Deuteronomy chapter seven verse fifteen. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். The Lord will remove all sickness from you. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நோயினால பாதிக்கப்பட்டு வேதனையோடு இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்க, அப்படிதானே? உங்களுக்கு சரீரத்துல பலவீனத்தினால எதையுமே செய்ய முடியல. இந்த நோய் எனக்கு வந்ததுனால என்னுடைய வாழ்க்கையில எந்த காரியத்தையுமே என்னால செய்ய முடியல, எங்கேயுமே என்னால போக முடியல, நான் மரித்து போக போறேன் போல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பயத்துல இன்னைக்கு இருக்கிறீங்களா? இயேசுவை விசுவாசிங்க. இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா நோய்களையும் எல்லா பலவீனங்களையும் உங்களை விட்டு விலக்குவேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். உங்க சரீரத்துல இருக்கிற எல்லா பலவீனங்களையும் ஏசப்பாவால மாற்ற முடியும். அவர் உங்களுக்கு பரிபூரண சுகத்தை கொடுக்க முடியும். நீங்க ஏசப்பா கிட்ட விசுவாசத்தோட இயேசுவே எனக்கு இந்த நோயிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களுக்கு அந்த வியாதியிலிருந்து அந்த நோயிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். நீங்க விசுவாசத்தோட கேளுங்க. பல ஆண்டுகளாக நோயினால பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே ஏசப்பா விடுதலையை கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கும் நிச்சயம் கொடுப்பாங்க. விசுவாசத்தோட கேளுங்க, நிச்சயம் உங்களுக்கு ஒரு அற்புத சுகம் உண்டாகும். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே இயேசுவே, இந்த நாள்ல பிள்ளைங்க ஆண்டவரே ஏசப்பா ஏதோ ஒரு பலவீனத்துல ஆண்டவரே ஏதோ ஒரு நோயினால தாக்கப்பட்டு ஆண்டவரே இன்னைக்கு வேதனையோட இருக்கிறாங்க. ஆண்டவரே இயேசுவே, பிள்ளைங்களுக்கு ஒரு அற்புத சுகத்தை நீங்க கொடுங்கப்பா. அந்த நோயிலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்க. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா கிட்ட பலனை கேளுங்க, நிச்சயம் அவர் உங்களை பலப்படுத்துவார். God bless you. Have a blessed day.